ஓம் நமச்சிவாய சிவாய நம சிவே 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 ஓம் நமோ நாரத நாராயணாய நம. எல்லாம் வல்ல இறையாருக்கு மீண்டும் ஒரு நினைவூட்டுதல், ஞாபகப்படுத்துதல். வருகின்ற 15/8/2024 சனிக்கிழமை சேர்ந்த மாதப்பிறப்பு கரிநாளை பற்றி முன்பு பல தடவை 2 முறை யூடியூப்பிலே மற்றும் குரூப்பிலே அனுப்பப்பட்டது. எதிர்வினும் காலைகள் ஒவ்வொரு நாளிலும் ஒரு மிகுந்த வருத்தமும் போராட்டமும் நிறைந்த வீடு, உலகம், நாடு எங்கே பார்த்தாலும். அதற்கு நமது வாத்தியார் சொல்லியபடி முழு மூச்சாக மந்தவேக கச்சை என்கின்ற அற்புதமான அந்த முடிச்சு மூலிகை முடிச்சு தூபத்தை குறைந்தது 108 ஒவ்வொருவர் அந்த சோழபுரம் முக்கன் மாலீஸ்வரரை வணங்கி வழிபடும் சனீஸ்வர பகவானுக்கு ஏற்றி வழிபடும் பொழுது எவ்வளவு பெரிய வம்பு, சண்டை, தாவாக்கள் நின்று போன நல்ல காரியங்கள், தடங்கல்கள் எதுவுமே வராமல் எதிலும் ஜெயம், எதிலும் ஜெயம், எதிலும் வெற்றி, வெற்றி என்று அழைத்து செல்கின்ற அற்புதமான நாள். இது எங்களுக்கு தெரிந்து இந்த 3 60 வருடத்திலே வரவில்லை. கடந்த 3 60 வருடம் 180 வருடமில்லை. இந்த வருஷம் வருகின்றது என்றால் நமக்கு நல்லதை செய்வதற்காக இறைவன் கொடுக்கின்ற வாய்ப்பு. சனீஸ்வர லோகத்திலிருந்து பல கோடி சித்தர்கள் மகான்கள் சனீஸ்வர மூர்த்தியும் மனிதனாகவோ நேரடியாகவோ சூக்ஷ்ம ஸ்தூல ரூபமாகவோ வந்து வழிபடுகின்ற அற்புதமான நன்னாள். பட்டம் வேணும், பதவி வேணும், ராஜ்யம் வேண்டும், ராஜாவாக வேண்டும் என்று நினைக்கின்றவர்களெல்லாம் அன்று யானை பூஜை, கஜ பூஜை செய்வதும், மந்தவேக கச்சதூபம் ஏற்றுவதும், கருவேப்பிலை பொடி சாதம் தானம் படைத்து தானம் கொடுப்பதும், எள்ளு சாதம் மட்டும் சித்திரான்னங்கள் கொடுத்தும், கருப்பு நிற வஸ்திரங்களை கருப்பன், கருப்பண்ணசாமி, இப்படி கருப்பு பெயர்களை கருப்பாயி என்கின்ற பெயர்களை கொண்டவர்களுக்கு வஸ்திரங்களை கொடுப்பதும் அளவற்ற புகழையும் பேரையும் கொடுக்கின்ற ஒரே நாள். இனிமேல் குழந்தைகளுடைய வாழ்க்கையினுடைய நிலைமை மிகவும் தடுமாற்றமானதாக. குழந்தைகள் என்றால் படிக்கின்ற மாணவர்கள், மாணவிகள், செல்வ குழந்தைகள், செல்ல குழந்தைகளுடைய நிலைமைகள் மிகவும் எதிர்வினை சக்திகள் சொல்வார்களே, தீயவர்களின் கட்டுப்பாட்டுக்கு ஆளாகி விடுவார்கள். ஆளாகிவிட்ட பல கோடி பேர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் ஒரு அதிலிருந்து வெளிவருகின்ற விடுபடுகின்ற எத்தனையோ பரிகாரம் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த பரிகாரத்திற்கு எல்லாம் பிரதானமான மூத்த அதி உன்னதமான பலன் தருகின்ற சென்னையிலிருந்து திருப்பனந்தாள் தாண்டி வருகின்ற சோழபுரம் சிவபூஷணி அம்பாள் சங்கு சக்கரத்தோட அம்பாள் இருக்கார். அந்த கைலாசநாதர் கோயிலை வணங்குவதும், பக்கத்திலே பைரவேஸ்வரர், பைரவேஸ்வரி 64 பைரவருக்கும் மூல அதிபதியாக சிவபெருமானே பைரவ ஈஸ்வரர் என்ற பெயரை தாங்கி அருள்கிறார்.
धूपोऽयं प्रतिगृह्यतां महागणपतये नमो नमः।
கும்பகோணத்திலிருந்து அணைக்கரை செல்லும் வழியிலே மிக அருகிலே ஒரு 10 மைல் தூரத்திலே இருக்கின்ற அற்புதமான சிவாலய பூஜையத்திலே நமது ஆசிரமத்திலிருந்து எல்லோரும் வருகின்றார்கள்.
धूपम् आघ्रापयामि। दीपार्थम् अक्षतान् समर्पयामि।
கஜ பூஜை நடப்பதற்கு நீங்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து செய்யும் பொழுது எங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும்.
भूर्भुवस्सुवः कदलीफलं ताम्बूलं दाडिमीफलं सेवफलं आम्रफलं नारङ्गफलं पूजोपहारं निवेदयामि।
புரிந்து கொள்ள வேண்டும். நமது அகஸ்திய கிருபா பழைய தொலைபேசி செல்பேசி எண்ணை தொடர்பு கொண்டு திரு கார்த்திகேயன் அவர்களையும் வெங்கடகிருஷ்ணன் சார் அவர்களையும் கான்டாக்ட் தொடர்பு கொண்டு நீங்கள் மந்தவேக கச்ச தூபம்
आचमनीयं समर्पयामि। भूर्भुवस्सुवः पूगीफल समायुक्तं नागवल्ली दलैर्युतं कर्पूर चूर्ण संयुक्तं ताम्बूलं प्रतिगृह्यतां महागणपतये नमो नमः।
இதுவரை 15-20 வருஷமாக வராமல் இந்த தூபமானது பல ஏற்பாடுகளுடன் நிர்பந்தம் படுத்தி வர வைத்திருக்கோம் என்றால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குடும்பத்திலே 108 ஏற்றுவது அப்படியே முழுமையான பலன்.
कर्पूर ताम्बूलं समर्पयामि।
108 ஹோமங்கள் பண்ணால் என்ன பலன், 108 கோயில் கும்பாபிஷேகம் பண்ணால் என்ன பலனோ அந்த பலனை தாண்டுகின்று வருகின்ற பலன்.
योपां पुष्पं वेद
ஏனால் இந்த காலத்திலே பில்லி சூன்யம் மந்திரம் யந்திரம் செய்வினை ஆபிச்சாரம் பிரயோகம் இவைகளிலிருந்தும் நாம் தற்காத்து கொள்வதற்கு குழந்தைகள் தன்னிச்சையாக செயல்படாமல் நல்ல விதமாக அதில் வாழ்ந்து வருவதற்கும் ஒரு அற்புதமான லால் பிருத்திவி கணபதி அன்றே வாங்கி நீங்கள் வழிபடும் போது விருத்தி.
एवं वेद महागणपतये नमो नमः। वेदोक्त मन्त्र पुष्पाञ्जलिं समर्पयामि।
வாமன கர்த்தவிய விநாயகர், மேலும் சமயோஜித இச்சினி தேவதா மூர்த்தியை வழிபடுவதும், இப்படி குழந்தைகள் தானாக தவறான முடிவு எடுக்காமல் இருப்பதற்கும் ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு இரத்தினக்கல் அதை அணிவதும் நம்முடைய ஆடம்பரத்தையே நம்பி ஏமாந்து போய் பல சில காரியங்களிலே சாப்பாடுகளிலே கலப்படம் செய்து மயக்கமான பொருள்களையோ தவறான பொருள்களை கொடுத்து உடம்பை கெடுத்து அதிலே அதற்கு அடிமையாகி பல கோடி குடும்பங்கள் சந்தியில் நிற்கின்றது.
आदिपूज्याय देवाय देवाय दन्त मोदक कारिणे कलभ स्थान कान्ताय श्री गणेशाय मङ्गलं महागणपतये नमो नमः। नित्यमङ्गल कर्पूर नीराञ्जनदीपं दर्शयामि।
அதற்கு ஒரே ஒரு நாள் தீர்வு காணுகின்ற நாள் இந்த எதிர்வரும் 15 ஜூன் மாதம் 2024 சனிக்கிழமை ஆனி மாத பிறப்பு. அங்கே தர்ப்பணம் செய்வதும் அர்க்கியம் கொடுப்பதும் யானை பூஜை, கஜ பூஜை, கோ பூஜை, அன்னதானம் இவைகளில் பங்கு பெறுவதும் அளவற்ற பலன்களை தரும். இல்லை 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 என்று நினைக்கின்றீர்கள், எல்லாம் இருக்கும்.
वक्रतुण्ड महाकाय सूर्यकोटि समप्रभा अविघ्नं कुरु मे देव सर्व कार्येषु सर्वदा सर्वदेव अग्रत श्रेष्ठा सर्वविघ्न निवारक अस्मिन् कर्मणि फलेऽस्मिन् निर्विघ्नं कुरु सिद्धये कन्दाग्रज गुणात् ईशः देव्या वल्लभया सह पितृशान्ति हवनं करिष्यामि।
ஆனால் கொடுக்க கொடுக்க நமக்கு இறைவன் கொடுத்து கொண்டே இருப்பான். நீங்கள் துவைக்கும் போது தான் அழுக்கு நீங்கும் துணிகளை, நீங்கள் சுத்தம் பண்ணும் போது தான் புதுசாக வீடு பளபளக்குன்னு மின்னும். அதுபோல் நம்ம தர்மத்தை கொடுக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் தர்ம தேவதைகள் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். எடுக்க எடுக்க ஊற்று நீர் கிணற்று நீர் குறையாமல் இருப்பது போல நமக்கு வாழ்க்கையிலே சந்தோஷம் மட்டும் வருகின்ற அற்புதமான திருநாளை மீண்டும் பயன்படுத்தி கொள்ளுமாறு நமது எல்லாம் உள்ள சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தருடைய சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் இறையருளால். அருணாச்சலா.
अनुज्ञां देहि।